RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனிமேல் எங்கள் சேனலில் வர எல்லா நியூ யூஸ்ஃபுல் வீடியோ பதிவும் உங்களுக்கு மிக எளிதாக நோட்டிஃபிகேஷன் பாக்ஸுக்கு உடனே கிடைக்கும். இது வரைக்கும் RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் புதிய தலைப்பு என்னவென்று பார்க்கும் பொழுது, புத்திர தோஷம் அது எதனால் ஏற்படுகிறது, அது ஏற்படுவதற்கான காரணம் என்ன என்பதை மிக தெள்ள தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். இதுவரை பலவிதமான தோஷங்களை பார்த்திருக்கிறோம். இப்போது நாம் பார்க்க போவது புத்திர தோஷம். சந்ததி விருத்தி என்று தலைமுறை என்றும் பரம்பரை என்றும் பெருமைப்பட சொல்வார்கள். இந்த சந்தான பாக்கியம் குறித்து அந்த தோஷம் தொடர்பாக கொஞ்சம் அலாசுவோம், ஆராய்வோம். இத்தொடரின் ஆரம்பத்திலேயே ஒரு விஷயத்தை கூறினேன். அதாவது இந்த தொடரின் நோக்கமே இந்த தோஷங்களை காட்டி உங்கள் பணத்தையும் நேரத்தையும் விரயம் செய்வதல்ல. உங்களுக்கு மன ரீதியாக உளைச்சலை ஏற்படுத்தி நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிற இந்த தோஷங்கள் எல்லாமே கடந்து போகும் என்று உங்களுக்கு உற்சாகத்தையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்துவதே இந்த தொடரின் நோக்கம். புத்திர தோஷம் பற்றி பார்ப்பதற்கு முன்னதாக உங்களிடம் ஜோதிடம் சம்பந்தமாக சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மருத்துவம் அந்த காலத்திலேயே இருந்து வந்தது. ஆங்கில மருத்துவம் என்பது நடுவே வந்தது. சொல்லப்போனால் சில நூற்றாண்டுகளுக்குள் வந்த விஷயம் இந்த மருத்துவம். அப்போது, அதாவது அந்த காலத்தில் மருத்துவரே ஜோதிடராகவும் ஜோதிடரே மருத்துவராகவும் இருந்தார்கள். ஒருவரின் நாடி பிடித்து நோயின் தன்மை, பாதிப்பின் அளவு, தீர்வு என்ன என அனைத்தும் அறிந்து கொள்வார்கள். அதற்கு முன் அவரின் ஜாதகத்தை பார்த்து நோயின் தன்மை, நோய் தீரும் காலம் என அனைத்தையும் சொன்னார்கள். அதுவும் எப்படி தெரியுமா? திசா புத்தி கோச்சாரம் பார்த்து முடிவு செய்தார்கள்.
சரி, அதுக்கு இப்போ என்ன என்கிறீர்களா? இப்போதும் அதேபோல் ஜாதகத்தை ஆராய்ந்து நோயின் தன்மை, அது தீரும் காலம் முதலானவற்றை நிர்ணயம் செய்ய முடியும். சரி, புத்திர தோஷத்துக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? உண்மையில் புத்திர பாக்கியம் உண்டாக ஆண் பெண் இருவர் உடற்கூறும் சரியாக இருக்க வேண்டும். இருவரில் ஒருவருக்கு பாதிப்பு என்றாலும் குழந்தை உருவாக தடையோ தாமதமோ ஏற்படும். இதை மருத்துவ ஆலோசனை பெறுவதற்கு முன்பே எப்படி கண்டுபிடிப்பது? எளிமையாகவும் உங்களுக்கு புரியும்படியாகவும் என்ன மாதிரியான பரிகாரங்கள் என்பதையும் விரிவாக பார்க்கலாம். முதலில் புத்திர தோஷம் என்பது என்ன என்பதை தெளிவாக பார்ப்போம். எந்த மாதிரியான பாதிப்புகளை கிரகங்கள் செய்கின்றன நமக்கு, அதற்கு விலக்கு உண்டா, அப்படியெனில் அது என்ன என்று பார்ப்போம். ஆண் ஜாதகத்தில் 5ஆம் பாவகம், பெண் ஜாதகத்தில் 9ஆம் பாவகம் புத்திர பாக்கியத்தை காட்டும். குரு பகவான் புத்திர பாக்கியத்தை தருபவர். அவர் நிலை என்ன என்பதும் பார்க்கப்பட வேண்டும். 5ஆம் பாவக அதிபதி நிலை என்ன என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். உயிர் ஜனனம் என்னும் ஆன்மகாரகன் சூரியன் நிலை கவனிக்கப்பட வேண்டும். ஊழ்வினை காரணமாக நாம் பிறப்பெடுக்க காரணமான ராகு கேது என்ன செய்கிறார்கள் என்பதையும் பார்க்க வேண்டும். ஆணின் உயிர் உற்பத்தியான விந்து, பெண்ணின் கருமுட்டை இவற்றின் காரகமான சுக்கிரன் என்ன ஆனார் என கவனமாக பார்க்க வேண்டும். அடுத்ததாக வேகம் வீரியத்துக்கு காரணமான செவ்வாயின் நிலை கவனிக்கப்பட வேண்டும். அடுத்ததாக உடல் தகுதியை காட்டும் சந்திரனையும் பார்க்க வேண்டும். இவை அனைத்தும் மட்டுமின்றி நவாம்சம் என்னும் அம்ச கட்டத்தையும் ஆராய வேண்டும். இதெல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியும், நாங்கள் என்ன ஜோதிடமாக பார்த்திருக்கிறோம் என்பவர்களுக்கு நான் இங்கே ஜோதிடம் கற்றுக் கொடுக்க வரவில்லை, உங்களை கற்றுக்கொள்ள சொல்லவும் இல்லை. உங்கள் குழப்பங்களுக்கு எளிமையாக புரியும்படியாக தெளிவு பெறும் வகையில் விவரிக்கப் போகிறேன். எளிமையான பரிகாரங்கள் மூலம் உங்கள் பிரச்சனை தீர அதற்குரிய தெய்வங்களை உணர்த்தப் போகிறேன். அவ்வளவுதான். நோய் நொடி நோய் முதல் நாடி, அதாவது நோய் நாடி நோய் முதல் நாடி என்பது புகழ்பெற்ற வாசகம். நோய் நாடி அதாவது மருத்துவரை பார்ப்பது, நோய் முதல் நாடி அதற்கு முன்னதாகவே ஜோதிடரை பார்ப்பது. புத்திர தோஷத்திற்கான குறிப்புகளை பார்த்தோம்.
என்ன பார்ப்போமா?
அதை முழுமையாக உங்களுக்கு புரியும்படியாகவும் உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்து அறியும்படியாகவும் சொல்ல இருக்கிறேன். எளிமையான பரிகாரங்கள் மூலமாக எப்படி நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்பதையும் அடுத்தடுத்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நமக்கு வரும் நோய்கள் பலவிதமாக இருந்தாலும் அடிப்படையில் மூன்று விதமான விஷயங்களே மூல காரணங்களாக அமைகின்றன. அவை வாதம், பித்தம், கபம்.
வாதம் என்பது காற்று மற்றும் நிலம் தத்துவம், அதாவது செயலற்ற அல்லது குறைவான இயக்கம் பக்கவாதம், ஜீரண கோளாறு, வாயு பிடிப்பு, மூச்சு பிடிப்பு. ஒரு சிலருக்கு குளிர்காலங்களில் கால் பாதத்தில் இருக்க பிடித்து கொள்ளும். இது ஒரு சில நிமிடங்கள் வரை நீடிக்கும். இதுவும் வாதம்தான். வாதத்தில் இது ஒரு வகை. இதில் புத்திர தடைக்கு என்ன காரணம் என்பதை கடைசியில் விளக்குகிறேன். அடுத்ததாக பித்தம், நெருப்புத்தன்மை, அதாவது உடல் சூடு. நம் உடலின் சூடு ஒவ்வொருவருக்கும் மாறுபடும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். மேலும் நெஞ்செரிச்சல், தொண்டை எரிச்சல், நீர்க்கடுப்பு ஆகியவை உடல் அதிகமாக உஷ்ணமாவதால் ஏற்படுவது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். மூலம், உள்மூலம் வெளிமூலம் இரண்டுமே. அலர்ஜி, நமைச்சல், அரிப்பு, அல்சர் என்னும் குடல் புண், கட்டி, கொப்புளம், இரத்த அழுத்தம், தலைவலி, தலை சுற்றல், வாந்தி, படபடப்பு முதலானவையும் பித்தம் சம்பந்தப்பட்டது. அடுத்ததாக கபம், நீர் தத்துவம், சளி, மூச்சிறைப்பு, ஆஸ்துமா, இழுவை நோய் அதாவது வீசிங், உள்ளங்கையில் வியர்ப்பது, தூசி, அலர்ஜி, சீதளம், பேதி, ஆறாத புண், சர்க்கரை நோய், கணையம், சிறுநீரக செயல்பாடு, தைராய்டு, நுரையீரல் தொற்று, விந்து நீர்த்து போதல், மாதவிடாய் சுழற்சியில் மாறுபாடு ஏற்படுதல், இவை அனைத்தும் கபம் சார்ந்தது. சரி, இதற்கும் புத்திர தோஷத்துக்கும் என்ன சம்பந்தம்? நெருப்பும் நீரும் பகை, காற்றும் நீரும் ஒன்று சேராது, நெருப்பும் காற்றும் நட்பு, நீரும் காற்றும் ஒன்று சேராது எனினும் பகை இல்லை. திருமணத்தில் தசவித பொருத்தம் எனும் 10 வித பொருத்தங்கள் உண்டு என்பதை அறிவீர்கள். அதில் நாடி பொருத்தமும் ஒன்று. சமான நாடி, மத்திய நாடி, பார்ச்சுவ நாடி என மூவகை நாடியும் இந்த வாதம், பித்தம், சிலேத்துமம், சிலேத்துமம்னா கபம் என்பதின் வேறு வகை சொல்லாக்கம்தான் கபம். சமான நாடி காற்று, மத்திய நாடி நெருப்பு, பார்ச்சுவ நாடிங்கிறது நீர். சமானம் அனைத்தையும் ஏற்கும். மத்தியம் சமான மற்றும் பார்ச்சுவ நாடியை ஏற்கும். பார்ச்சுவ நாடி சமான நாடி ஏற்கும். இதில் உள்ளது சூட்சமம். நெருப்பும் நெருப்பும் சேரும்போது உயிரணுக்கள் இறந்து போகும். இருவரும் நீர் எனும்போது விந்து நீர்த்து போகும். நெருப்பும் நீரும் இணையும் போது உயிரணுக்கள் பலவீனம் அடையும். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். சரி, என்ன செய்ய வேண்டும் இதற்கு? திருமண பொருத்தத்தின் போது ரஜ்ஜி பார்க்கும் போதே நாடியும் பார்க்க வேண்டும். சரி, இதை சரிப்படுத்த என்ன செய்ய வேண்டும்? அதற்கு முன் சில விவரங்களை பார்ப்போம். சூரியன், செவ்வாய், கேது, நெருப்பு.
சூரியன் செவ்வாய் கேது நெருப்பு, சனி புதன் ராகு காற்று, சந்திரன் சுக்கிரன் நீர். அப்படியானால் குரு பகவான் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் அல்லது எல்லாமும் ஆக இருப்பவர் குரு பகவான், அதாவது நில தத்துவம். மேற்கண்ட விவரங்களின்படி கிரக ஆதிக்கமுடையவர்கள் உணவு மற்றும் உடற்பயிற்சி மூலமாக உடல் தட்பவெப்பத்தை சீராக்கலாம். சூட்டுத்தன்மை உடையவர்கள் கோதுமையை தவிர்க்க வேண்டும். நீர்த்த தன்மை உடையவர்கள் கோதுமை பச்சரிசி எடுத்துக்கொள்ள வேண்டும். காற்று தன்மையினர் எளிதில் செரிமானமாகும் உணவை உண்ண வேண்டும். நாம் இன்னும் புத்திர தோஷம் பற்றி ஆரம்ப நிலையில்தான் உள்ளோம். இன்னும் விரிவாக ஆழமாக முழு விவரங்களையும் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக நம்மில் நம்மால் பல மாற்றங்களை செய்ய முடியும் என்பதால் அந்த விஷயங்களை பட்டியலிட்டிருக்கிறேன். என்ன இந்த மாற்றங்களை மறக்காமல் செய்வோமா? அடுத்தடுத்து வரும் பதிவுகளை நீங்கள் பார்க்கும்போது இந்த தோஷத்திற்கான அனைத்து தீர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த பதிவில் நாம் நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற தொடர்ந்து RAJAYOGAM YouTube channel இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.